இப்போ பட்டிமன்றம் பேசுறதுக்கு முன்னாடி உங்க எல்லாருக்கும் ஒரு விஷயத்தை நான் தெளிவுபடுத்திடுறேன். விமானம் ஏறுகிற வரையில் அறிவியல் கட்சியில் பேசுவது நானா நண்பர் ராஜாவான்றதை பற்றி ஒரு தகராறு இருந்துகிட்டே இருந்தது. அவரும் அறிவியல் கட்சியில் பேசணும் தான் ஆசைப்பட்டார். ஏனென்றால் அவர் இயல்பிலேயே ஒரு அறிவியலாளர். நாமெல்லாம் ஒரு செல்போன் வச்சிருப்போம், ரெண்டு செல்போன் வச்சிருப்போம். அவர் நாலு செல்போன் வச்சிருக்காரு. இப்ப சாம்சங் கம்பெனில இதுவரை கண்டுபிடித்து வெளிச்சந்தையில் விடாத மாடல் அவர்கிட்ட இருக்கு. அவர் நோட் நைன் பிளஸ் வச்சிருக்காரு. சாம்சங் கம்பெனி முதலாளிட்டே அது இன்னும் கிடையாது, ஆனா இவர்கிட்ட இருக்கு. இவ்வளவு தூரம் அறிவியலில் ஆர்வம் உள்ள இவர் அறிவியல் தான் பேசுவேன்னு அவரும் சொல்றாரு, நானும் சொல்றாரு. இந்த பிரச்சனையோட தான் நாங்க கொழும்புக்கு வந்து இறங்கினோம். வந்த பிறகுதான் பிரச்சனை தீர்ந்தது. எப்படின்றீங்களா? இமிகிரேஷன் கியூல நின்றுட்டு இருக்கோம். முதல்ல ராஜா சார் நிற்கிறாரு, அடுத்தது நான் நிற்கிறேன், ஐயா பின்னாடி நிற்கிறார். ராஜா சார் முதல்ல போனோடனே அந்த இமிகிரேஷன் கவுண்டரில் இருக்கிற அந்த அந்த நபர் அவரை பார்த்து, ராஜா சாரை பார்த்து கேட்டார், பிஸ்னஸ்? ஏன்னா பொதுவாக எல்லாரும் வியாபாரத்துக்கு தான் வராங்க போல இருக்கு இந்தியாவிலிருந்து. பிஸ்னஸ்? உடனே இவர் பதில் என்ன சொல்லணும்? நான் இந்த மாதிரி பேச வந்திருக்கேன் சொல்லணும் இல்லை. இவர் சொல்றார் நோ பிஸ்னஸ். சத்தியமா நடந்தது. அது ரெண்டு பொருள். ஒன்று, எனக்கு வியாபாரம் எதுவும் இல்லை என்பது. ரெண்டாவது, ஒரு வேலையுமே இல்லாம சும்மாவே நான் கொழும்புக்கு வந்திருக்கேன். அந்த ஆள் ரெண்டாவது பொருளை தான் எடுத்தான். ரெண்டாவது பொருளை எடுத்துட்டு ஒரு வேலை இல்லாம ஒரு ஆள் எதுக்காக சென்னையில இருந்து கிளம்பி கொழும்புக்கு வந்திருக்குன்னு சொல்லி மேலும் கீழுமா பார்த்தா இவர் வேட்டி வேற கட்டியிருந்தார். Then why did you come to Sri Lanka? இவர் உடனே சொன்னார், ஃபார் சிவராத்திரி. அந்த ஆள் இவரை மேலும் கீழும் பார்த்து வேட்டி வேற கட்டியிருந்தாரா, ஓகே சுவாமிஜி அப்படின்ட்டான். சத்தியமா நடந்தது, பொய் இல்ல, ஐயா சாட்சி.
இல்லை, நான் இருந்தேன் ஐயா, ஐயா நான் இருந்தேன்.
அந்த ஆள் எவ்வளோ விவரம் இல்லாத ஆளா இருந்தா இவரை பார்த்து ஓகே சுவாமி. உடனே அவருடைய மனசுக்குள்ள ஒரு மின்னல் மின்னியது, இடி இடித்தது, அவருடைய வாழ்க்கையில ஒரு மாற்றம் ஏற்பட்டது, சுவாமிஜி ஆயிட்டார். பாத்தீங்களா, சுவாமிஜி ஆறுது எவ்வளவு சுலபமா இருக்குல்ல.
ரெண்டு பேரும் அதில் நம்ம சிவகுமாரன் இருக்காரு, ரொம்ப பாடுபட்டு போனார். ஏன்டா இங்கே வந்தோம் அப்படின்னு. இந்நேரம் போய் உட்கார்ந்து நம்ம சிவராத்திரி இறைவனை சிந்திச்சுக்கிட்டாவது இருந்திருக்கலாம். இங்கே வந்து இந்த மேடையில் வாயை கொடுத்து இவர்கிட்ட கட்டி வாங்க வேண்டியிருக்கேன்னு ரொம்ப சிரமப்பட்டு போனார். பரவாயில்லை, என்னதான் இருந்தாலும் யாழ்ப்பாண தமிழை கேட்பதற்கும் நீங்கள் நான்கு பேரும் பேசி அந்த பேச்சு இருக்கு பார்த்தீங்களா, அதை கேட்டிருக்கிற பொழுது ஓ, தமிழுக்கு இன்னும் வலு இருக்கிறது, அது வாழும், அது நிலைக்கும், எங்கள் யாழ்ப்பாணம் அதை காத்து கொள்ளும். இங்கே அறிவுஜீவிகள் மலிந்திருக்கிறார்கள், தமிழின் மீது ஆர்வம் கொண்ட மக்கள் இருக்கிறார்கள். இவர்களால் தமிழ் எந்த நாளும் இந்த மண்ணிலே நிற்கும், நிலைக்கும், வாழும் என்று சொல்லுவதற்கு நெஞ்சம் ஒரு உறுதிப்பாடு. அதனால் நான்கு பேரும் ரொம்ப அருமையாக என்ன சொல்லணுமோ அது தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. அது நீங்கள் சிரிக்க சிரிக்க அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி இப்போது பட்டிமன்றம் அப்படி ஒரு திசை போகுது. இதுவரை நாம் என்ன பேசியிருக்கோம்? அறிவியல் சிறந்ததா ஆன்மீகம் சிறந்ததா என்பதை பற்றிய ஒரு விசாரணை தெளிவாக வந்திருக்கு. நாம் பேச வேண்டிய விஷயம் எங்கே, எதனால் சமுதாயம் முன்னேறுகிறது, எது சமுதாயத்தை இந்த அளவிற்கு கொண்டு வந்திருக்கிறது, அதை ரெண்டு கட்சியிலையும் அவர் லேசாக தொட்டு வந்தாங்க. இப்போ தெளிவுபடுத்த போகிறாங்க. நம்முடைய திருமதி bharathibaskar இருக்காங்களே, ரொம்ப தெளிவாக படித்த ஆள், நிறைய சரக்குகள் இருக்குது, ஏராளமாக இருக்குது. என்னென்ன சொல்ல போகிறாங்கன்றது இப்போ கொஞ்ச நேரம் தெரிஞ்சு போயிடும். துடிச்சுக்கிட்டு இருக்காங்க. வாங்க வாங்க.
அன்பும் அறிவும் வாய்ந்த நடுவர் அவர்களே, மிகச் சிறப்பாக இந்த சிவராத்திரி நன்னாள் விழாவினை இந்த பட்டிமன்றம் மூலம் ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற இந்திய துணை தூதரகத்தை சார்ந்த அனைத்து சான்றோர் பெருமக்களே, எங்கள் பெருமதிப்பிற்கும் பேரன்பிற்கும் உரிய இனிய சகோதரர் ஐயா திரு நடராஜன் அவர்களே, அன்னாரினுடைய துணைவியார் அவர்களே, சொந்த சகோதரர் போல எங்களை இந்த மண்ணிற்கு ஒவ்வொரு முறையும் அழைத்து மகிழ்கின்ற அன்பு தம்பி பிரபாகரன் அவர்களே, தூதரகத்தில் பணிபுரிகின்ற ஏனைய தம்பிகளே, இந்த அரங்கத்தில் எங்களோடு பேசிக்கொண்டிருக்கின்ற பேச்சாளர் பெருமக்களே, இந்த விழாவுக்கு தங்களுடைய வருகையால் அருள் புரிந்திருக்கின்ற குருமார்களே, அவையெங்கிலும் நிறைந்திருக்கின்ற எங்கள் சொந்தங்களே, நட்புகளே, உறவுகளே, அத்தனை பேருக்கும் என்னுடைய மிக பணிவான வணக்கம். இந்த பட்டிமன்ற பேச்சை தொடங்குவதற்கு முன்னால் திரும்பவும் ஒருமுறை யாழ் மண்ணிற்கு என்னையும் நண்பர் ராஜா அவர்களையும் இரண்டாம் முறையும் அழைத்ததற்காக உணர்வு பூர்வமான நன்றிகளை உங்கள் முன்னால் நான் சமர்ப்பிக்கின்றேன். உலகத்தில் தமிழர்கள் வாழுகின்ற எத்தனையோ நாடுகளுக்கு சென்று வருகின்ற வாய்ப்பு எங்களுக்கு கிடைத்திருக்கிறது. அந்த வாய்ப்பு எங்களால் எங்களுக்கு கிடைத்த வாய்ப்பு அல்ல. பூவோடு சேர்ந்த நாரும் மணம் பெறும் என்பது போல ஐயாவோடு இருப்பதால் எங்களுக்கு கிடைத்த வாய்ப்பு அது. எங்கே போனாலும் தமிழர்களினுடைய அன்பு கடலில் நீந்தித்தான் நாங்கள் திரும்பி வருவோம். ஆனாலும் கூட யாழ்ப்பாணத்துக்கு வருகிற போது இங்கே எங்களுக்கு கிடைக்கின்ற அன்பும் சொந்தமும் நட்பும் இருக்கிறதே, அது தனித்துவமானது. கண்ணீரின் சுவடுகள் இன்னும் காயாத இந்த சமூகத்திலிருந்து எங்கள் மீது பொழியப்படுகிற இந்த அன்புக்கு நாங்கள் என்றென்றும் நன்றி உடையவர்களாகவே இருப்போம். இந்த இனிமையான தருணத்தில் பட்டிமன்றத்தை பற்றி நான் பேசுவதற்கு முன்னால், கருத்துக்களை வைப்பதற்கு முன்னால், எங்களுக்கு முன்னாலே பேசிய இந்த நான்கு சகோதரர்களும் மிக மிக சிறப்பாக இன்றைக்கு பேசியிருக்கிறார். ஒவ்வொருவருடைய பேச்சையும் கேட்டு நாங்கள் பிரமித்து போயிருக்கிறோம். அதிலும் குறிப்பாக இனிய சகோதரர் விஜயசுந்தரம் அவர்களினுடைய பேச்சை கேட்ட பிறகு எனக்கு அவ்வளவு சந்தோஷமாக இருந்தது. ரொம்ப மகிழ்ச்சி எனக்கு அவருடைய பேச்சை கேட்டு.
உள்ளபடி தான் சொல்றீங்களா இல்லை வஞ்ச புகழ்ச்சியா?
நான் தெரியாம தான் கேட்குறேன். நம்ம எங்க இருந்து பேசுறோன்றதை பத்தி எப்பவுமே ஒரு உணர்வோடு இருக்கணும். இந்த ஆன்மீகவாதிகளினுடைய பிரச்சனையே என்னன்னா, எங்க இருக்கோம் என்ன செய்யறோன்றது கடைசியை மட்டும் அவங்களுக்கும் புரியாது, மற்றவங்களுக்கும் புரியாது. இன்னைக்கு காலையில நடுவர் எங்க ஆறு பேரையும் உக்காத்தி வச்சு, பிரபாகரன் சார் அதுக்கு சாட்சி, ஆறு பேரையும் உக்காத்தி வச்சு சொன்னாரு, முதல் மணி அடிப்பேன், ஆனா அப்ப எட்டு நிமிஷம்தான் ஆயிருக்கும், உடனே நீங்க முடிக்கணும்ன்றது அவசியம் இல்லை, இன்னமும் ரெண்டு நிமிஷம் உங்களுக்கு இருக்குன்றதுக்காகத்தான் முதல் மணினர். இந்த ஆன்மீகத்தை ஆவேசமா பேசி பேசி முதல் மணி எது ரெண்டாவது மணி எதுன்னு தெரியாம, அதுலயும் அவர் பேசுனதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி என்னன்னா, முதல் முதல் கருத்து முதல் கருத்து நீங்களாம் நினைவு வச்சிருக்கீங்களா அவர் சொன்னதை? முதல் கருத்து நான் எழுதி வச்சிருக்கேன். மருந்து கொடுப்பது அறிவியல், நோயே வராமல் செய்வது ஆன்மீகம். சொன்னாரா இல்லையா?
சொன்னார் சொன்னார்.
இப்ப யாருக்கு இருமல் இருக்கு?
இப்ப இல்லை, தெரியாம கேட்கிறேன், யார் அணியில இருமல் இருக்கு?
என்ன அவர் பக்கத்தில் அவங்க தலைவரை சொல்கிறீங்களா?
ஆமா, இப்ப எல்லாம் இந்த யாழ்ப்பாணமே இங்க கூடி இருக்குங்க, எல்லாரும் சாட்சி. நீங்க நிறைய இங்க மருத்துவர்கள் இருக்கீங்க, மருந்து கடைக்காரர்கள் இருக்கீங்க. வேல் நம்பி சார் பட்டிமன்றம் முடிஞ்சு எந்த கடைக்கு வந்து இருமல் மருந்து கேட்டாலும் யாருமே கொடுக்க கூடாது. அவர் தான் அறிவியல் வேணாங்கிறாரு, அவருடைய அணி தொண்டர் வேற சொல்றாரு ஆன்மீகம் நோயே வராமல் தடுக்கும், நீங்க இங்கேருந்து உருண்டுகிட்டே போங்க, நீங்க உங்க இருமல் சரியாகிறதுக்கு. இறுதியாக நீங்கள் அறிவியலுக்குத்தான் வர வேண்டும் என்பதை நண்பர் விஜயசுந்தரத்தை விட வேறு யார் வலிமையாக சொல்லிவிட முடியும்? இப்ப பட்டிமன்றம் பேசுறதுக்கு முன்னாடி உங்க எல்லாருக்கும் ஒரு விஷயத்தை நான் தெளிவுபடுத்திடுறேன். விமானம் ஏறுகிற வரையில் அறிவியல் கட்சியில் பேசுவது நானா நண்பர் ராஜாவான்றதை பத்தி ஒரு தகராறு இருந்துகிட்டே இருந்தது. அவரும் அறிவியல் கட்சியில பேசணும் தான் ஆசைப்பட்டார். ஏனென்றால் அவர் இயல்பிலேயே ஒரு அறிவியலாளர். நாமெல்லாம் ஒரு செல்போன் வச்சிருப்போம், ரெண்டு செல்போன் வச்சிருப்போம், அவர் நாலு செல்போன் வச்சிருக்காரு. இப்ப சாம்சங் கம்பெனில இதுவரை கண்டுபிடித்து வெளிச்சந்தையில் விடாத மாடல் அவர்கிட்ட இருக்கு. அவர் நோட் நைன் பிளஸ் வச்சிருக்காரு. சாம்சங் கம்பெனி முதலாளிட்டே அது இன்னும் கிடையாது, ஆனா இவர்கிட்ட இருக்கு. இவ்வளவு தூரம் அறிவியலில் ஆர்வம் உள்ள இவர் அறிவியல் தான் பேசுவேன்னு அவரு சொல்றாரு, நானும் சொல்றாரு. இந்த பிரச்சனையோட தான் நாங்க கொழும்புக்கு வந்து இறங்கினோம். வந்த பிறகுதான் பிரச்சனை தீர்ந்தது. எப்படின்றீங்களா? இமிகிரேஷன் கியூல நின்றுட்டு இருக்கோம். முதல்ல ராஜா சார் நிற்கிறாரு, அடுத்தது நான் நிற்கிறேன், ஐயா பின்னாடி நிற்கிறார். ராஜா சார் முதல்ல போனோடனே அந்த இமிகிரேஷன் கவுண்டரில் இருக்கிற அந்த அந்த நபர் அவரை பார்த்து, ராஜா சாரை பார்த்து கேட்டார், பிஸ்னஸ்? ஏன்னா பொதுவாக எல்லாரும் வியாபாரத்துக்கு தான் வராங்க போல இருக்கு இந்தியாவிலிருந்து, பிஸ்னஸ்? உடனே இவர் பதில் என்ன சொல்லணும், நான் இந்த மாதிரி பேச வந்திருக்கேன் சொல்லணும்ல. இவர் சொல்றார் நோ பிஸ்னஸ். சத்தியமா நடந்தது. அது ரெண்டு பொருள். ஒன்று, எனக்கு வியாபாரம் எதுவும் இல்லை என்பது. ரெண்டாவது, ஒரு வேலையுமே இல்லாம சும்மாவே நான் கொழும்புக்கு வந்திருக்கேன். அந்த ஆள் ரெண்டாவது பொருளை தான் எடுத்தான். ரெண்டாவது பொருளை எடுத்துட்டு ஒரு வேலை இல்லாம ஒரு ஆள் எதுக்காக சென்னையிலிருந்து கிளம்பி கொழும்புக்கு வந்திருக்குன்னு சொல்லி மேலும் கீழுமா பார்த்தா இவர் வேட்டி வேற கட்டியிருந்தார். Then why did you come to Sri Lanka? இவர் உடனே சொன்னார், ஃபார் சிவராத்திரி. அந்த ஆள் இவரை மேலும் கீழும் பார்த்து வேட்டி வேற கட்டியிருந்தாரா, ஓகே சுவாமிஜி அப்படின்ட்டான். சத்தியமா நடந்தது, பொய் இல்ல, ஐயா சாட்சி.
இல்லை, நான் இருந்தேன் ஐயா, ஐயா நான் இருந்தேன்.
அந்த ஆள் எவ்வளோ விவரம் இல்லாத ஆளா இருந்தா இவரை பார்த்து ஓகே சுவாமி, உடனே அவருடைய மனசுக்குள்ள ஒரு மின்னல் மின்னியது, இடி இடித்தது, அவருடைய வாழ்க்கையில ஒரு மாற்றம் ஏற்பட்டது, சுவாமிஜி ஆயிட்டார். பாத்தீங்களா, சுவாமிஜி ஆறுது எவ்வளவு சுலபமா இருக்குல்ல.
அறிவியலாளனாக ஆவது அவ்வளவு சுலபம் அல்ல. அதுக்காக படிக்கணும், அதுக்காக உழைக்கணும், ராத்திரி பகலா உயிரை விடணும். ஒவ்வொரு அறிவியலாளனுக்கு பின்னாலும் எவ்வளவு மகத்தான உழைப்பு இருக்கு தெரியுமா உங்களுக்கு? நீங்க மூணு பேர் வந்து எகிரி எகிரி பேசுறீங்க. இப்போ நடுவர் ஐயா அவர்களே, நான் ஒரே ஒரு சின்ன கேள்வி தான் கேட்குறேன். அவர் விஜயசுந்தரம் சார் பேசுகிற போது அறிவியல் சுயநலம் சார்ந்தது அப்படின்னு சொன்னார். சுயநலம் சார்ந்தது அறிவியல்ன்றதுக்கு என்ன காரணம் சொன்னார்னா, நீங்க அந்த ஃபர்டிலிட்டி கிளினிக்கு போனா கூட எவ்வளவு தொகை கட்ட வேண்டி இருக்கிறதுன்னு கேட்டார். அறிவியலுக்கு காசு செலவழிக்கிறீங்க. நான் ரொம்ப பணிவோடு கேட்கிறேன், ஆன்மீகத்துக்கு காசு செலவழிக்க வேண்டாமா? எனக்கு உங்க ஊரை பத்தி தெரியாது. எங்க ஊர்ல கோவிலுக்கு உள்ள நுழையிற போது கோவிலையே மறைக்கிற மாதிரி அவ்வளவு பெரிய உண்டி வச்சிருக்காங்க. எல்லா கோவிலையும் இருக்கு, எல்லா மதத்தை சார்ந்த கோவிலையும் இருக்கு. பணம் கொடுக்கிறவர்களுக்கு ஒரு வரிசை, பணம் இல்லாதவர்களுக்கு இன்னொரு வரிசை என்பது கூட ஆன்மீகத்திலிருந்து வந்திருக்கிறது தானே. அதற்கு விலை இல்லையா? உண்மையான ஆன்மீகம் அப்படி இருக்காது என்று எனக்கும் தெரியும். உண்மையான ஆன்மீகத்துக்கு விலை கிடையாது. ஆனால் இன்றைக்கு இருக்கிற அறிவியலுக்கு விலை இருக்கிறது என்றால் இன்றைக்கு இருக்கிற ஆன்மீகத்துக்கும் விலை இருக்கிறது. அவர் பேசுகிற போது அவருக்கு முன்னாடி வேல் நம்பி சார் பேசினார். வேல் நம்பி சார் வந்து ரொம்ப நல்லா பேசியிருக்கார். ஆரம்பிக்கிற போதே சொன்னார், மந்திரம் நாடகத்திற்கு தந்தை, ஆன்மீகம் அறிவியலுக்கு தந்தை. சொன்னீங்கல்ல சார்?
ம் ம்
ஆன்மீகம் தான் அறிவியலுக்கு தான். அப்படியே நாங்கள் ஒத்துக்கிறோம், நாங்கள் மூணு பேர் ஒத்துக்கிறோம், ஆன்மீகம் அறிவியலுக்கு தந்தை. ஆனா நம்ம ஊர்ல ஒரு பழமொழி இருக்கு தெரியுமா, தாய் எட்டு அடி பாஞ்சா குட்டி பதினாறு அடி பாயும்னு. அப்ப ஆன்மீகத்தை விட அறிவியலுக்கு வீச்சு ஜாஸ்தி, பாய்ச்சல் ஜாஸ்தி என்பதை அந்த அணித்தலைவரே சொன்ன பிறகு எங்க நடுவர் ஐயா என்ன தீர்ப்பு சொல்ல போறாருன்னு அவர் முகத்தை வச்சே விஜயசுந்தர சாருக்கு தெரியுது.
நொந்து கிடக்கம்மா, நான் நொந்து கிடக்கேன்.
நானும் இருபது வருஷமா அவர் அணியில பேசுறேன், கடைசி மட்டும் என்னால கண்டுபிடிக்க முடியல. இவர் இன்னைக்கு தான் முதல் தடவை பேசுற முகத்தை இப்படி தாங்க ஆன்மீகம் பொய் பொய்யோ சொல்லி ஏமாத்திட்டு. இல்ல அலீசன் ஐயா என்ன தப்பு செஞ்சார்? எவ்வளவு நல்லவர். அவர் முகத்தை பார்த்தெல்லாம் தீர்ப்பு எப்படின்னு கண்டுபிடிக்கிறீங்களே, இவர் முகத்தை பார்த்தா உங்களுக்கு எப்படி இருக்கு? அவர் ஒரே ஒரு சின்ன கதை தான் சொன்னார். ஒரே ஒரு சின்ன கதை சொன்னார். ஒரு பையன் மனிதன் எப்படி வருகிறான்னு கேட்டான்னு சொன்னார். அந்த மனிதன் எப்படி வருகிறான் என்ற கேள்வி இன்றைக்கு எல்லா குழந்தைகளுக்கும் எல்லாவற்றுக்கும் விடை தந்திருக்கிறது. அப்படி என்றால் உங்கள் அறிவியல் தோத்து போனதுன்னு தானே அர்த்தம். மனிதன் கடவுளிலிருந்து தான் வருகின்றான் என்ற உண்மையை அந்த குழந்தைக்கு விளக்க தவறிய ஆன்மீகமும் தானே அங்க தோற்று போயிருக்கிறது. ஒரு கதை சொன்னா பார்த்து எச்சரிக்கையா சொல்ல, பாவம் இருமல் அவருக்கு பாதி பாதி கதை தான் வந்தது.
நீங்க போய் அப்துல் கலாம சொல்லலாமா வேல் நம்பி ஐயா? அப்துல் கலாம் தன்னுடைய வாழ்க்கையில நீங்க கண்டுபிடித்த அறிவியல் கண்டுபிடிப்புகளிலேயே உங்களுக்கு உங்கள் மனசுக்கு மிக மிக நெருக்கமானது எது என்று அப்துல் கலாம் அவர்களை கேட்டபோது அவர் என்ன சொன்னார் தெரியுமா? இந்த மாற்றுத்திறனாளி குழந்தைகள் இருக்கிறார்கள் இல்லையா, அந்த மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கு செயற்கை கால் பொருத்துவதற்கான ஒரு உலோகம் இருந்தது. அந்த உலோகத்தில் அந்த செயற்கை காலை செய்கிற போது அதனுடைய எடை மிகுந்த அதிகமாக இருந்தது. அந்த மாற்றுத்திறனாளி குழந்தைகள் அந்த அந்த எடை மிகுந்த உலோக காலை மாட்டிக்கொண்டு ரொம்ப கஷ்டப்பட்டார்கள். அப்துல் கலாம் அவர்களினுடைய ஆலோசனையின் படி நடந்த ஒரு ஆராய்ச்சியினால் அந்த உலோகத்தினுடைய எடை வெறும் எழுநூறு கிராமாக குறைந்தது. அவ்வளவு குறைவான எடை கொண்ட அந்த உலோகத்தை வைத்து மாற்றுக்கால்களை அணிந்து கொண்ட அந்த குழந்தைகளினுடைய முகத்திலே விரிந்த புன்னகையை பார்த்த போது நான் கண்டுபிடித்த எதையும் விட இந்த கண்டுபிடிப்பு தான் எனக்கு மகிழ்ச்சியை கொடுத்தது என்று அப்துல் கலாம் சொன்னார். அப்ப நான் என்ன கேட்கிறேன், உங்க ஆன்மீகம் ஆசைப்படுகிறது எல்லாருக்கும் மகிழ்ச்சி தர வேண்டும் என்று. அந்த ஆசையை அறிவியல் தான் நிறைவேற்றி வைக்க வேண்டியிருக்கிறது. ஆன்மீகத்துக்கு உயர்ந்த லட்சியங்கள் இருக்கின்றன, ஆனால் அந்த லட்சியங்களை சமூகத்திடம் கொண்டு சேர்ப்பது எப்போதுமே அறிவியலாக இருக்கிறது. இன்னைக்கு சிவராத்திரி, இன்னைக்கு கண்ணப்ப நாயனாரை நம்ம நினைச்சு பார்க்கணும். கண்ணப்பனனுடைய கதை நம்முடைய மனசுக்கு மிகுந்த ஓப்பானது. சிவபெருமானினுடைய கண்ணிலிருந்து ரத்தம் சொரிகிறது என்று பார்த்த உடனே பதைத்து போன கண்ணப்பன் ஒரு கண்ணை எடுத்து அப்பினார். சிவபெருமானினுடைய இன்னொரு கண்ணிலிருந்தும் குருதி வந்தது. கண்ணப்பன் என்ன பண்ணா, இன்னொரு கண்ணையும் எடுத்து அப்ப வேண்டும். ஆனா ரெண்டு கண்ணையும் எடுத்துட்டாக்க எங்க அப்புவது என்று தெரியாது. அதனால் தன்னுடைய காலை எடுத்து அந்த கண் இருந்த இடத்தில் அடையாளத்துக்காக வைத்துக்கொண்டு தன் கண்ணை குத்துவதற்காக தன்னுடைய வில்லை ஓங்கிய போது சிவபெருமான் பொறுக்க முடியாமல் வந்து நில்லு கண்ணப்ப என்று சொன்னதுதான் கண்ணப்ப நாயனாரனுடைய வரலாறு. அந்த வரலாற்றின் பின்னாலே இருக்கிற தாத்பரியம் என்ன? கண்ணுதல் கண்ணில் தங்கண் இடந்தப்பி காணு நேர்பாடு, உன்னிறை விருப்பினோடும் ஒரு தனி பகட்சி கொண்டு திண்ணனார் கண்ணில் ஊன்ற தரித்திலர் தேவதேவர் என்று சேக்கிழார் அதை எழுதுகின்றார். அது பின்னாலே இருக்கிற தாத்பரியம் என்ன? மிகுந்த அன்பு யார் மீது செலுத்துகிறோமோ அவர்களுக்கு ஒரு நோய் வந்தால் இன்னொருவரினுடைய உறுப்பு அதற்கு பயன்படும். அதுதான் அது பின்னாடி இருக்கிற தாத்பரியம். ஆன்மீகம் இதை ஆசைப்பட்டது, இதை பாடலாக எழுதியது. ஆனால் அறிவியல் தான் இன்றைக்கு ஆர்கன் டொனேஷன் என்ற பெயரிலே அதை சாத்தியமாக்கி இருக்கிறது.
தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும் முயூவ விளக்க உரை. தீய செயல்கள் தீமையை விளைவிக்கும் தன்மை உடையனவாக இருத்தலால் அத்தீய செயல்கள் தீயை விடக் கொடியனவாகக் கருதி அஞ்சப்படும்.
அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. நமக்கு நன்மை என்று பிறருக்குச் செய்யும் தீமைகள் நமக்கு தீமையே தருவதால் தீமைகளை தீயினும் கொடியனவாக எண்ணிச் செய்ய அஞ்ச வேண்டும். கலைஞர் விளக்க உரை. தீய செயல்களால் தீமையே விளையும் என்பதால் அச்செயல்களை தீயை விட கொடுமையானவையாகக் கருதி அவற்றைச் செய்திட அஞ்சிட வேண்டும். தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும் முயூவ விளக்க உரை. தீய செயல்கள் தீமையை விளைவிக்கும் தன்மை உடையனவாக இருத்தலால் அத்தீய செயல்கள் தீயை விடக் கொடியனவாகக் கருதி அஞ்சப்படும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. நமக்கு நன்மை என்று பிறருக்குச் செய்யும் தீமைகள் நமக்கு தீமையே தருவதால் தீமைகளை தீயினும் கொடியனவாக எண்ணிச் செய்ய அஞ்ச வேண்டும். கலைஞர் விளக்க உரை. தீய செயல்களால் தீமையே விளையும் என்பதால் அச்செயல்களை தீயை விட கொடுமையானவையாகக் கருதி அவற்றைச் செய்திட அஞ்சிட வேண்டும். தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும் முயூவ விளக்க உரை. தீய செயல்கள் தீமையை விளைவிக்கும் தன்மை உடையனவாக இருத்தலால் அத்தீய செயல்கள் தீயை விடக் கொடியனவாகக் கருதி அஞ்சப்படும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. நமக்கு நன்மை என்று பிறருக்குச் செய்யும் தீமைகள் நமக்கு தீமையே தருவதால் தீமைகளை தீயினும் கொடியனவாக எண்ணிச் செய்ய அஞ்ச வேண்டும். கலைஞர் விளக்க உரை. தீய செயல்களால் தீமையே விளையும் என்பதால் அச்செயல்களை தீயை விட கொடுமையானவையாகக் கருதி அவற்றைச் செய்திட அஞ்சிட வேண்டும். தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும் முயூவ விளக்க உரை. தீய செயல்கள் தீமையை விளைவிக்கும் தன்மை உடையனவாக இருத்தலால் அத்தீய செயல்கள் தீயை விடக் கொடியனவாகக் கருதி அஞ்சப்படும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. நமக்கு நன்மை என்று பிறருக்குச் செய்யும் தீமைகள் நமக்கு தீமையே தருவதால் தீமைகளை தீயினும் கொடியனவாக எண்ணிச் செய்ய அஞ்ச வேண்டும். கலைஞர் விளக்க உரை. தீய செயல்களால் தீமையே விளையும் என்பதால் அச்செயல்களை தீயை விட கொடுமையானவையாகக் கருதி அவற்றைச் செய்திட அஞ்சிட வேண்டும். தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும் முயூவ விளக்க உரை. தீய செயல்கள் தீமையை விளைவிக்கும் தன்மை உடையனவாக இருத்தலால் அத்தீய செயல்கள் தீயை விடக் கொடியனவாகக் கருதி அஞ்சப்படும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. நமக்கு நன்மை என்று பிறருக்குச் செய்யும் தீமைகள் நமக்கு தீமையே தருவதால் தீமைகளை தீயினும் கொடியனவாக எண்ணிச் செய்ய அஞ்ச வேண்டும். கலைஞர் விளக்க உரை. தீய செயல்களால் தீமையே விளையும் என்பதால் அச்செயல்களை தீயை விட கொடுமையானவையாகக் கருதி அவற்றைச் செய்திட அஞ்சிட வேண்டும். தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும் முயூவ விளக்க உரை. தீய செயல்கள் தீமையை விளைவிக்கும் தன்மை உடையனவாக இருத்தலால் அத்தீய செயல்கள் தீயை விடக் கொடியனவாகக் கருதி அஞ்சப்படும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. நமக்கு நன்மை என்று பிறருக்குச் செய்யும் தீமைகள் நமக்கு தீமையே தருவதால் தீமைகளை தீயினும் கொடியனவாக எண்ணிச் செய்ய அஞ்ச வேண்டும்.
கலைஞர் விளக்க உரை. தீய செயல்களால் தீமையே விளையும் என்பதால் அச்செயல்களை தீயை விடக் கொடுமையானவையாகக் கருதி அவற்றைச் செய்திட அஞ்சிட வேண்டும். தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும் முயூவ விளக்க உரை. தீய செயல்கள் தீமையை விளைவிக்கும் தன்மை உடையனவாக இருத்தலால் அத்தீய செயல்கள் தீயை விடக் கொடியனவாகக் கருதி அஞ்சப்படும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. நமக்கு நன்மை என்று பிறருக்குச் செய்யும் தீமைகள் நமக்கு தீமையே தருவதால் தீமைகளை தீயினும் கொடியனவாக எண்ணிச் செய்ய அஞ்ச வேண்டும். கலைஞர் விளக்க உரை. தீய செயல்களால் தீமையே விளையும் என்பதால் அச்செயல்களை தீயை விடக் கொடுமையானவையாகக் கருதி அவற்றைச் செய்திட அஞ்சிட வேண்டும். தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும் முயூவ விளக்க உரை. தீய செயல்கள் தீமையை விளைவிக்கும் தன்மை உடையனவாக இருத்தலால் அத்தீய செயல்கள் தீயை விடக் கொடியனவாகக் கருதி அஞ்சப்படும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. நமக்கு நன்மை என்று பிறருக்குச் செய்யும் தீமைகள் நமக்கு தீமையே தருவதால் தீமைகளை தீயினும் கொடியனவாக எண்ணிச் செய்ய அஞ்ச வேண்டும். கலைஞர் விளக்க உரை. தீய செயல்களால் தீமையே விளையும் என்பதால் அச்செயல்களை தீயை விடக் கொடுமையானவையாகக் கருதி அவற்றைச் செய்திட அஞ்சிட வேண்டும். தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும் முயூவ விளக்க உரை. தீய செயல்கள் தீமையை விளைவிக்கும் தன்மை உடையனவாக இருத்தலால் அத்தீய செயல்கள் தீயை விடக் கொடியனவாகக் கருதி அஞ்சப்படும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. நமக்கு நன்மை என்று பிறருக்குச் செய்யும் தீமைகள் நமக்கு தீமையே தருவதால் தீமைகளை தீயினும் கொடியனவாக எண்ணிச் செய்ய அஞ்ச வேண்டும். கலைஞர் விளக்க உரை. தீய செயல்களால் தீமையே விளையும் என்பதால் அச்செயல்களை தீயை விடக் கொடுமையானவையாகக் கருதி அவற்றைச் செய்திட அஞ்சிட வேண்டும். தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும் முயூவ விளக்க உரை. தீய செயல்கள் தீமையை விளைவிக்கும் தன்மை உடையனவாக இருத்தலால் அத்தீய செயல்கள் தீயை விடக் கொடியனவாகக் கருதி அஞ்சப்படும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. நமக்கு நன்மை என்று பிறருக்குச் செய்யும் தீமைகள் நமக்கு தீமையே தருவதால் தீமைகளை தீயினும் கொடியனவாக எண்ணிச் செய்ய அஞ்ச வேண்டும். கலைஞர் விளக்க உரை. தீய செயல்களால் தீமையே விளையும் என்பதால் அச்செயல்களை தீயை விடக் கொடுமையானவையாகக் கருதி அவற்றைச் செய்திட அஞ்சிட வேண்டும்.